கர்த்தர் நல்லவர். ஆமென். வேதத்துல நாம் ஒரு உவமையை குறித்து தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் இப்படித்தான் பிரசங்கிப்பார் என்பதை குறித்து சங்கீத புஸ்தகத்துல எழுபத்தி எட்டாவது சங்கீதத்துல ரெண்டாவது வசனத்துல தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? என் வாயை உவமைகளினால் திறப்பேன், உலக தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இயேசு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து உவமைகளாக பேசினார். அதுல எட்டு உவமைகளை பேசினார். எத்தனை உவமைகளை பேசினார்? எட்டு உவமைகளை பேசினார். ஒரு உவமை குறித்து நம்ம ஏற்கனவே தியானிச்சிட்டோம். என்னது? விலையேற பெற்ற பொக்கிஷம், முத்து. அந்த உவமை குறித்து நம்ம தியானிச்சிட்டோம். இன்னொரு உவமை இருக்கு. அந்த உவமையை குறித்து நீங்க நம்ம தியானிக்க போறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்றார். அல்லேலூயா. பரலோக ராஜ்யம் எதுக்கு ஒப்பா இருக்குதா? புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறதா? வேதத்துல பாத்தீங்கன்னா புளித்தமாங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நெகட்டிவா பேசப்பட்டிருக்கு. புளித்தமாங்கிறது ரொம்ப இடத்துல நெகட்டிவா பேசப்படுது. இயேசுவே சொன்னார், பரிசேயர் சதுசேயர்களுடைய புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு சொன்னார். ஏரோதின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு சொன்னார். பவுல் அதைத்தான் சொன்னார். புளித்தமா என்பது துர்க்குணம், பொல்லாப்பு அப்படின்னு சொன்னார். ஒன்னு கொரிந்தியர் அஞ்சாம் அதிகாரத்துல ஆறு ஏழு வசனத்துல அவர் சொல்றார். இப்படி நெகட்டிவாவே புளித்தமா ஒப்பிடப்படுகிறது. ஆனா இயேசு இந்த ஒரு இடத்துல மாத்திரம் புளித்தமாவை பாசிட்டிவா பாக்குறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய ஸ்டைல அதுதான். அல்லேலூயா. எது எது மைனஸோ அதை அவர் பிளஸா பார்ப்பார். மனுஷன் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கிற பிளஸ்ஸையும் மைனஸா தான் பார்ப்பான். அவர் மாத்திரம்தான் மைனஸையும் பிளஸா பார்ப்பார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள். இதே உவமைய லூக்கா எழுதுற சுவிசேஷத்துல கர்த்தர் சொல்றார் பாருங்க.
பதிமூணு இருபது இருபத்தொன்னு.
இருபது இருபத்தி ஒன்னு வாசிங்க. தேவனுடைய ராஜ்யத்தை நான் எதற்கு ஒப்பிடுவேன்? அது புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள் என்றார். இங்க இயேசு எதை சொல்றாரு பாருங்க, புளித்த மாவை சொல்றாரு. அது தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஒப்பிட்டு சொல்றாரு. அதை ஒரு பெண் எடுத்தால் சொல்றாரு. எவ்வளவு எடுத்தாளா மாவு? பவுல் சொல்றாரு பாருங்க, ஒன்னு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறு. நீங்கள் மேன்மை பாராட்டுகிறது நல்லதல்ல, கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மாவனைத்தையும் முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா? அப்ப கொஞ்சம் தான், மூன்று படி மாவுக்கு கொஞ்சம் புளிச்ச மாவை கொண்டு போய் உள்ள சேர்த்துனாங்கன்னு சொன்னா முழுவதும் அந்த மாவு என்ன ஆயிரும்? புளித்து போயிரும் அப்படின்னு சொல்ற. அப்ப கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மாவனைத்தையும் உப்ப பண்ணும். கலாத்தியர் அஞ்சு ஒன்பதுல பவுல் சொல்றார். இங்க எதை குறித்து சொல்றாருன்னா, மாவை குறிச்சு சொல்றாரோ இல்லையோ, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கொஞ்சம் சொல்லுங்க, கொஞ்சம் எல்லாத்தையுமே மாத்திருது. கொஞ்சம் தான், அதை உள்ள கலக்கும் போது எல்லாத்தையுமே அது போல மாத்திரு. வேதத்துல பாத்தீங்கன்னா உபாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க சகல ஜாதிகளிலும் திரளாயிருக்கிறீர்கள் என்பதினால் அல்ல, நீங்க சகல ஜாதிகளிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள், அதனால உங்க மேல நான் அன்பு வைத்து உங்களை நான் ஆசீர்வதித்தேன்னு சொல்றேன். கொஞ்சம், நம்ம கொஞ்சம் ஜனங்கன்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, அசதியா இருந்துடக்கூடாது. அப்ப கொஞ்சம் அப்படின்னா ஆண்டவருடைய பார்வையில ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு ஒரு ஆள் போதும். எதனால போது? ஒரு ஆள். இங்க புளித்தமா அப்படிங்கிறது எதை காட்டுது அப்படின்னா இந்த உலகத்தை காட்டு. அதுல கொஞ்சங்கிறது நம்மளை காட்டு. அல்லேலூயா சொல்லுங்க. உலகம் துர்க்குணத்தினாலும் பொல்லாப்பினாலும் பொல்லாங்கினாலும் நிறைந்திருந்தாலும் இந்த கொஞ்சம் இருக்குது பாத்தியா, இது போய் கலக்கும் போது இது என்ன பண்ணிடுது? தன்னை போலவே மற்றவங்களையும் மாத்திருது அப்படிங்கிறத இயேசு சொல்ல வர்றார். பாருங்க, வேதத்துல இருக்கிற பரிசுத்தவான்களை எல்லாம் பாருங்க. நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல கர்த்தர் கிதியோனை தெரிந்து கொண்டார். கிதியோன் தேவனிடத்துல பேசுறார், ஜெபம் பண்றார். என்ன ஜெபம் பண்றாரு? மனாசேயிலே என் குடும்பம் ரொம்ப சிறியது, என் தகப்பன் குடும்பத்துல எல்லாரிலும் நான் சிறியவன். மனாசே கொஞ்சம் ஜனம், என் குடும்பத்துல நான் ரொம்ப சின்ன ஆளு, சிறியவன். கர்த்தர் சொன்னாரு, நீ ஒரு புளித்தமா. அல்லேலூயா. உன் மூலமா இஸ்ரவேலை என்ன பண்ணுவ? ரட்சிப்பேன் கர்த்தர் சொன்னார். மீதியானியருடைய கரத்திலிருந்து இஸ்ரவேலர்களை நான் ரட்சிப்பேன் சொன்னார். எலியாவை பாருங்க, ஒண்ணுக்கு ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல எலியா ஜெபம் பண்றார். எலியா தேவனிடத்துல சொல்லும் போது என்ன சொல்றாரு? உம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் கொன்று போட்டார்கள், யேசபேல் கொன்று போட்டார், நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன். சொல்லுங்க, நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு முறை சொல்றார். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஒரு புளித்தமா. அல்லேலூயா. என் கையில் இருக்கிற புளித்தமா. எலியா கிட்ட கர்த்தர் சொன்னாரு, இந்த கொஞ்சம் புளித்தமாவை நான் இஸ்ரவேலில கலக்க போறேன். கர்த்தர் சொன்னாரு, நீ கொஞ்சம் புளித்தமாதான், உன்னை வச்சு இஸ்ரவேலை நான் கலக்க போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்டிப்பா கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மாவனைத்தையும் உப்ப பண்ணும் என்பது மாறாத பிரமாணம். எலியாவை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல நான் வாசிக்கும் போது இந்த கொஞ்சம் புளித்தமாங்கிறது எலியாவை ஒப்பிட்டு நான் இன்னைக்கு பேச போறேன். அவர் எப்படி இஸ்ரவேலை மாத்தினார், எப்படி பாகாலுடைய பலிபீடங்களை அழித்தார், எப்படி எல்லாரையும் முகங்குப்புற விழச் செய்து கர்த்தரே தெய்வம் என்று சொல்ல வச்சார் அப்படிங்கிறத குறித்து அன்னைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
கீலேயாத்தின் குடிகளிலே
கீலேயாத்தின் குடிகளிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
திஸ்பியனாகிய எலியா ஆகாபை நோக்கி, ஆகாபை என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று
அல்லேலூயா. எலியாவுடைய எண்ண நினப்பெல்லாம் என்னன்னா, எலியாவுடைய எண்ணமெல்லாம் என்னன்னா, இஸ்ரவேலிலே நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன்.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்கிறேன். எலியாவுடைய காலகட்டத்துல அங்கிருந்த சூழ்நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கே ராஜாவா இருந்தவன் ஆகாப், அவனுடைய மனைவி யேசபேல். தேசத்தினுடைய சூழ்நிலை என்ன? முழு தேசமும் பாகாலை பின்பற்றி போனது. வசனம் சொல்லுது பாருங்க, ஒன்னு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, உம்ரியின் குமாரனாகிய ஆகாப் தனக்கு முன்னிருந்த எல்லாரை பார்க்கிலும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இந்த ஆகாப் எப்படி இருந்தானா? கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தவன். தேசம் முழுவதும் பொல்லாப்பு நிறைந்திருக்கிறது. பவுல் சொன்ன மாதிரி தேசம் முழுவதும் துர்க்குணம் என்கிற அந்த மாவு நிறைஞ்சிருக்கு, பொல்லாப்பு நிறைஞ்சிருக்குது. நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களில் நடப்பது அவனுக்கு கொஞ்ச காரியம் என்று நினைத்தான் போல. அவன் சீதோனியரின் ராஜாவாகிய ஏத்பாகாலின் குமாரத்தி யேசபேலை விவாகம் பண்ணினதும் அல்லாமல் அவன் போய் பாகாலையும் சேவித்து அதை பணிந்து கொண்டு தான் சமாரியாவிலே கட்டின பாகாலின் கோவிலில் பாகாலுக்கு பலிபீடத்தை எடுப்பித்தார். ஆகாப் ஒரு விக்கிரக தோப்பையும் வைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கும்படிக்கு தனக்கு முன்னிருந்த இஸ்ரவேலின் ராஜாக்கள் எல்லாம் செய்ததை பார்க்கிலும் அதிகமாய் செய்து வந்தார். கவனிங்க, இஸ்ரவேலை ஏறக்குறைய இருபது ராஜாக்கள் மேல ஆட்சி செஞ்சாங்க இஸ்ரவேல் தேசத்தை. சாலமோனுக்கு பிறகு இஸ்ரவேல் ரெண்டாய் பிரிந்தது. ஒன்று யூதேயா தேசம் என்றும் தெற்கே யூதேயா தேசம், வடக்கே இஸ்ரவேல் என்றும் பிரிந்தது. இஸ்ரவேல்ல அந்த பத்து கோத்திரம், யூதேயாவிலே ரெண்டு கோத்திரம். யூதேயாவில யூதே யூதா பெஞ்சமின் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யூதேயா தேசத்தை ஆட்சி செஞ்சாங்க. மீதமுள்ள அந்த பத்து கோத்திரமும் இஸ்ரவேலாக அங்கு உருவெடுத்து. யூதேயாவில் தான் தேவனுடைய ஆலயம் இருக்கிறது, சமாரியாவில் இல்லை. சமாரியாவில் இருக்கிறவங்க அந்த பத்து கோத்திரத்தாரும் பொற்கன்று குட்டிகளை வணங்கினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அதை யெரொபெயாம் அதை எடுத்து செஞ்சான்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. விக்கிரகாராதனைக்குள்ள போயிடுச்சு தேசம். ஏற்கனவே விக்கிரகாராதனை இருக்குது. இது பத்தாதுன்னு இந்த ஆகாப் என்கிற ராஜா என்ன பண்ணார்னா, பக்கத்து நாட்டில் இருக்கிற சீதோன் அப்படிங்கிற அந்த தேசத்துல போய் ஒரு பூசாரியுடைய மகளை, ஏத் பாகால் லின் குமாரத்தி, ஏத் பாகால் அப்படின்னு சொன்னா அவன் ராஜா மாத்திரமல்ல, அவன் ஒரு பெரிய மந்திரகாதி, ஒரு பெரிய பூசாரி. அவனுடைய மகளை அவன் திருமணம் செய்தான். இவன் யாரு? இஸ்ரவேலுக்கு ராஜா. இவன் போய் எங்க பொண்ணு எடுக்கிறான்?
பாகாலுடைய பூசாரியின் மகளை பொண்ணெடுக்கிறான். அவளை குறித்து வேதம் சொல்லுகிறது யேசபேல். அவ என்னவா? யேசபேல். ஏசபேலுங்கிற வார்த்தை அடிக்கடி வேதத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. யேசபேல் எப்படிப்பட்டவ? யேசபேல் அந்த விக்கிரகத்துக்கு, பாகாலுக்கு பக்தி வைராக்கியம் கொண்டவள். அதே நேரத்துல எலியா கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவர். அல்லேலூயா. உலகத்துல ரெண்டு குரூப் இருக்கும். ஒண்ணு பாகாலுக்காக பக்தி வைராக்கியம் பண்ணுகிற குரூப், மற்றொன்று கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் இருக்கிற ஒரு குரூப். நீங்க எந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க?